நீளமான பைக். ஒரு கிராமத்து காலேஜ்ல 4 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா படிச்சாங்க. அவங்க 4 பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ஆழமானது. அவங்க எங்க போனாலும் 4 பேரும் ஒன்னா தான் போவாங்க. தினமும் அவங்க வீட்ல இருந்து காலேஜ் வரைக்கும் அவங்க நடந்தே தான் வருவாங்க. ஒரு நாள், ஃப்ரெண்ட்ஸ், நாம ஏன் சம்மர் லீவ்ல எங்கேயாவது வேலை செஞ்சு பணத்தை சம்பாதிக்க கூடாது?
ராம், நீ சரியா தான் சொல்ற. நானும் சம்மர் வெக்கேஷன்ல வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்க ஆசைப்படுறேன்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இந்த தடவை நம்ம சம்பாதிச்சு பைக் வாங்கலாம். இவ்வளவு தூரம் நடந்து போறதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்குல்ல?
இதுல நானும் உங்க கூட சேர்ந்துக்கிறேன்ப்பா. நாம பணத்தை சேர்த்து ஒரு பைக் வாங்கிக்குவோம்.
அந்த கிராமத்துல கிஷன் சந்துன்னு ஒரு வியாபாரி இருந்தான். அவன் பெரிய ஏமாத்துக்காரன், கேடியும் கூட. அவங்க 4 பேரும் சம்மர் லீவ்ல கிஷன் சந்த பார்க்க போனாங்க. சேட்ஜி, எங்க காலேஜ்ல எங்களுக்கு 2 மாசம் லீவ் கொடுத்திருக்காங்க. உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா நாங்க செய்றோமே.
பசங்களா, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மற்ற பசங்களுக்கெல்லாம் லீவ் கிடைச்சிச்சுன்னா எங்கெங்கேயோ போவாங்க, சுத்துவாங்க. ஆனா நீங்க மட்டும் வேலையை கேட்குறீங்க. ஆமா, நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? சேட்ஜி, நாங்க தினமும் காலேஜுக்கு நடந்து தான் போறோம். அதனால அந்த பணத்தை வச்சு நாங்க ஒரு பைக் வாங்கலான்னு நினைக்கிறோம். அப்போ சரி, 2 மாசத்துக்கு நீங்க எல்லாரும் இங்கேயே வேலை செய்யுங்க. நானே உங்களுக்கு பைக் வாங்கி கொடுக்குறேன்.
மறுநாளே அவங்க 4 பேரும் கிஷன் சந்த் கிட்ட வேலைக்கு சேர்ந்தாங்க. அதாவது மூட்டை தூக்குறது, விவசாயம் பண்றது, சாமான்களை இங்க இருந்து அங்கே கொண்டு போறது, இந்த மாதிரி நிறைய வேலை செஞ்சாங்க. 2 மாசம் எப்படி போச்சுன்னு அவங்களுக்கு தெரியல. 2 மாசத்துக்கு அப்புறம்,
சேட்ஜி, நாங்க உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்து 2 மாசம் ஆயிடுச்சு. நீங்க எங்களுக்கு எங்க பைக்கை கொடுங்க, இல்லைன்னா எங்க சம்பாத்தியத்தை கொடுங்க.
சரி சரி, நீங்க எல்லாரும் உங்க வேலைய சரியா செய்யவே இல்லையே. ஆனா நான் உங்களுக்கு கொடுத்த வாக்க மீறவே மாட்டேன். வாங்க, நான் உங்களுக்கு பைக்கை காட்டுறேன்.
அப்புறம் கிஷன் சந்த் அவரோட பழைய பைக்கை கொண்டு வந்து அவங்க 4 பேருக்கும் கொடுத்தாரு. ஆனா சேட்ஜி, இது பழைய பைக், இத வச்சு நாங்க என்ன பண்றது?
இத பாருங்கப்பா, இது பழசோ புதுசோ, நான் உங்களுக்கு பைக் கொடுக்கறேன்னு வாக்கு கொடுத்தேன். அதே மாதிரி பைக்கை கொடுத்துட்டேன். இனிமே நீங்களாச்சு உங்க பைக்காச்சு.
4 பேரும் அந்த பைக்கை தள்ளிக்கிட்டே அங்கிருந்து போனாங்க. அப்போ சோனு என்ன சொன்னான்னா,
இத பாருங்க, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. நாம இந்த பைக்கோட பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு நீளமான வண்டியை உருவாக்குவோம்.
4 பேரும் அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு சோனு அப்பாவோட ஒர்க் ஷாப்புக்கு போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பைக்ல இன்னொரு பார்ட்டை சேர்த்து அத நீளமான வண்டியா உருவாக்குனாங்க. இப்ப 4 பேரும் ஒரே வண்டியில அமைதியா போக ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் அவங்கள ஆச்சரியமா பார்த்தாங்க. ஹே ஹே ஃப்ரெண்ட்ஸ், இதோ நம்மளோட லாங் பைக். ஆஹா, எவ்வளவு ஜாலியா இருக்கு. அதுவும் 4 பேரும் ஒரே பைக்ல.
ஆமா ஆமா, நீ சொல்றது உண்மைதான். ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு நாள் அவங்க 4 பேரும் வண்டியில போயிட்டு இருக்கும்போது வழியில கிஷன் சந்த் தன்னோட வண்டியோட ஆக்சிடென்ட் ஆயிட்டு விழுந்து கிடந்தாரு. அவங்க 4 பேரும் சேர்ந்து கிஷன் சந்த சரியான நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல கொண்டு போய் சேர்த்தாங்க. கிஷன் சந்த் உயிர் பொழைச்சாரு. குணமானதுக்கு அப்புறம் கிஷன் சந்த் அவங்க கிட்ட என்ன சொன்னாருன்னா,
பசங்களா, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். ஆனாலும் நீங்க என்னோட உயிரை காப்பாத்துனீங்க. நான் இதுக்கு பதிலா உங்களுக்கு பணத்தை கொடுக்க ஆசைப்படுறேன். இல்ல வேண்டான்னா உங்களுக்கு புது பைக் கொடுக்கறேன்.
வேண்டாம் சேட்ஜி, எங்களுக்கு நீங்க கொடுக்கிற பணமும் வேண்டாம், பைக்கும் வேண்டாம். உங்களால எங்களுக்குள்ள இருக்கிற நட்பு இன்னும் ஆழமான நட்பாயிடுச்சு. ஏன்னா நாங்க 4 பேரும் ஒன்னா எங்க லாங் பைக்ல போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் 4 நண்பர்களும் ஒன்னா சேர்ந்து எல்லா இடத்துக்கும் போவாங்க. அப்படியே காலேஜுக்கும் போனாங்க. இப்ப அந்த லாங் பைக் அவங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறிடுச்சு. ஒரு கிராமத்துல ராம் ஷாமுன்னு 2 அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. ராம் படிப்புல ரொம்ப புத்திசாலியா இருந்தான். ஆனா ஷாமுக்கு படிக்கிறதுல கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமே கிடையாது. ஷாமோட கவனம் படிப்புல குறைவாகவும் விளையாட்டுலயும் மத்த விஷயத்திலையும் ஆர்வம் ஜாஸ்தியா இருந்தது. மார்க் கம்மியா வாங்குறதுனால ஸ்கூல்ல வாத்தியார் அவனை திட்டினாரு. ராம் அப்புறம் ஷாம், நீங்க 2 பேரும் அண்ணன் தம்பிங்களா இருக்கலாம். ராம் படிப்புல ரொம்ப நல்லா இருக்கான். ஆனா ஷாம் நீ ஏன் மார்க் ரொம்ப கம்மியா வாங்குற? திட்டு வாங்கினதும் ஷாம் ரொம்ப சோகமாயிட்டான். அவங்க 2 பேரும் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போனாங்க. அவங்க அப்பா அவங்க கிட்ட என்ன கேட்டாருன்னா, என்னாச்சு ஷாம்குமார், உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு, மறுபடியும் நீ ஸ்கூல்ல இன்னைக்கு திட்டு வாங்கினியா? இத கேட்டுட்டு ஷாம் ஒன்னும் பேசாம இருந்தான். எதுவும் சொல்லாம வீட்டை விட்டு வெளியே போனான். ராம் எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பா கிட்ட சொன்னான். ஷாமோட அப்பா ஷாம தேடி வீட்டுக்கு பின்னாடி போனாரு. அங்க பார்த்தா ஷாம் ஏதோ ஒன்ன வரைஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்புறம் இரும்பு துண்டுகளை வச்சு வித்தியாச வித்தியாசமான பொம்மைகளை செஞ்சான். அவர் அவனோட காதை திருகி பயங்கரமா அடிச்சாரு.
அப்பா, என்னை எதுக்காக அடிக்கிறீங்க? நல்ல மார்க் எடுத்தாதான் அறிவாளின்னு ஒத்துப்பீங்களா?
மறுநாள் 2 பேரையும் ஸ்கூட்டர்ல உட்கார வச்சுக்கிட்டு ராம் அப்புறம் ஷாமோட அப்பா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போனாரு. அப்பதான் அந்த கிராமத்துக்கு புதுசா ஒரு டிராபிக் இன்ஸ்பெக்டர் வந்தாரு. அவர் அவங்க பைக்கை நிறுத்தினாரு. ஒரு பைக்ல 3 பேரா? பைக்கை சைட்ல நிறுத்துங்க, நீங்க வந்து ஃபைன் கட்டணும். ஏன் சார், நாங்க தினமும் தான் ஸ்கூலுக்கு போறோம், குழந்தைங்க தானே சார் இவங்க, மன்னிச்சிருங்க. இல்ல, நீங்க ஃபைன் கட்டியே தீரணும். அப்புறம் அவரு அவங்களுக்கு ஃபைன் போட்டாரு. அந்த போலீஸ்காரர் எல்லாருக்கும் ஃபைன் போட ஆரம்பிச்சாரு. எல்லாரும் அவர்கிட்ட கெஞ்சி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன் சார், குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கூட கொண்டு போய் விடக்கூடாதா? இங்க பாருங்க, உங்களுக்கு நிறைய பசங்க இருந்தா பஸ்ஸோ இல்லைன்னா காரோ வாங்கிக்கோங்க. ஆனா பைக்ல 2 பேருக்கு மேல யாரும் போக கூடாது. இத கேள்விப்பட்டு எல்லாரும் ராம்ஷாம் வீட்டுக்கு முன்னாடி நின்னு பேச ஆரம்பிச்சாங்க.
இப்போ காரோ ஜீப்போ பஸ்ஸோ வாங்கி தான் ஆகணும் போல இருக்கே. இல்லைன்னா நம்ம இப்படியே ஃபைன் கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓ ஆமாம்பா, நீ சரியா தான் சொல்ற. பாப்போம், ஏதோ ஒண்ணு பண்ணலாம். அப்பதான் ஷாம் சொன்னான்.
அப்பா, நீங்க எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என் கூட வாங்க.
அவங்கள அவன் வீட்டுக்கு பின்னாடி கூட்டிட்டு போனான். அங்க எல்லாரும் உன்னை பார்த்து அதிர்ச்சி ஆனாங்க. ஷாம் அவனே கஷ்டப்பட்டு ஒரு மினி பஸ்ஸ செஞ்சான். அட முட்டாள், இத வச்சு நாம என்ன பண்றது? இத தள்ளிக்கிட்டா போக முடியும்.
அப்படி இல்லப்பா, நீங்க போய் உங்க பைக்கை கொண்டு வாங்களே. அப்பா, நீங்க இந்த பைக்கை ஓட்டுங்க. இந்த பஸ்ஸும் இந்த பைக் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லாரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா ஷாம் பைக்கால ஓடுற ஒரு பஸ்ஸ கண்டுபிடிச்சான். மறுநாள் எல்லா பசங்களும் அந்த பஸ்ல உக்காந்தாங்க. அந்த பைக் பஸ் அந்த ரோட்டோட முனைக்கு போச்சு. அப்ப அந்த போலீஸ்காரர் அதை தடுத்து நிறுத்தினாரு. நிறுத்து நிறுத்து நிறுத்து, என்ன விளையாட்டு இது?
போலீஸ் அங்கிள், போலீஸ் அங்கிள், இது ஒன்றும் விளையாட்டு இல்லை. இதுதான் பைக் பஸ். பைக் பஸ்ஸை இழுக்கக்கூடாதுன்னு எந்த சட்டத்திலையும் சொல்லலை இல்லையா?
போலீஸ்காரர் வாயடைச்சு நின்னாரு. இந்த மாதிரி தான் ஷாமோட பைக் பஸ் எல்லாரோட பிரச்சனையையும் முழுசா தீர்த்து வச்சிச்சு. அப்புறம் எல்லா பசங்களும் ஒன்னா சேர்ந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நிசாம்பூருங்கிற கிராமத்துல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் பேரு பீமா, அப்புறம் இன்னொருத்தன் பேரு பப்ளு. அவங்களுக்கு பிலிம்ல ஆக்டிங் பண்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நிறைய முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு பிலிம்ல நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சது. அந்த பிலிமோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய மீன் ஜனங்களை துரத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்போதான் அந்த டைரக்டர் கட் ஓகே சொல்லி சைகை காட்டினாரு. அப்புறம் லஞ்ச் பிரேக்னு சொன்னாரு. அந்த மீன்குள்ள இருந்து பப்ளுவும் பீமாவும் வெளியே வந்தாங்க. என்னப்பா பப்ளு இது, நம்ம ஹீரோ ஆவறதுக்காக தானே இங்க வந்தோம். ஆனா நம்ம எங்க வந்து மாட்டிக்கிட்டோம் பாரு. என்ன ரோல் கொடுத்திருக்காங்க பாரு. ஆமா பீமா, இந்த மாதிரி நாம யோசிக்க கூட இல்ல. இப்படி ஒரு பொம்மை மீனை ஓட்டுவோன்னு நினைக்கல. நீ சொன்னது உண்மைதான். சரிவா, நாம போறதுக்குள்ள கேன்டீன்ல சாப்பாடு முடிஞ்சிட போகுது. அப்பதான் அந்த மீனை பார்த்து பப்ளு என்ன சொன்னான்னா, ஏ பப்ளு, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. பப்ளுவோட காதுல அவ என்னவோ சொன்னான். அந்த பொம்மை மீனை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராத்திரியில திருடிட்டு போனாங்க. அந்த மீனை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போனாங்க. கடல்ல அவ்வளவு பெரிய மீனை பார்த்து படகு ஓட்டுறவன் பயந்தே போயிட்டான்.
<laughs>
நான் உன்னை சாப்பிட போறேன். நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா உன்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் என் வாயில போட்டுடு.
வேண்டாம் வேண்டாம், என்னை எதுவும் பண்ணாத மீன் ராணியே, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே உனக்கு கொடுத்துட்றேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த படகுக்காரன் அவன் கிட்ட இருந்த பணத்தை எல்லாத்தையும் அந்த மீன் வாய்க்குள்ள போட்டான். அவன் போட்ட பணத்தை எல்லாத்தையும் மீனுக்குள்ள இருந்த பீமாவும் பப்ளுவும் எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாயிட்டாங்க. பாத்தியா பப்ளு, நான் தான் சொன்னேன்ல, சம்பாதிக்கிறதுக்கு இது தவிர வேற வழியே கிடையாது. ஆமாப்பா பீமா, இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது, என்ன பண்றது? அங்க பாரு பப்ளு, இன்னொரு போட் வருது, அங்க போலாம் வா. அவங்க ரெண்டு பேரும் மீனை ஓட்டிக்கிட்டு அந்த படகு கிட்ட போனாங்க.
உங்களை மாதிரி மீன் பிடிக்கிறவங்கெல்லாம் எங்களை மாதிரி மீன்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க. இது எங்களோட டர்ன். எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது. உன்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதை என்கிட்ட கொடு, நான் சாப்பிட போறேன்.
இவ்ளோ பெரிய மீனை பார்த்துட்டு அந்த படகோட்டியும் பயந்து போயிட்டான். ஆஹா, மீன் ராணியே, இதோ என்கிட்ட பிரியாணி இருக்கு, இத வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் அந்த படகோட்டி தன் கிட்ட இருந்த பிரியாணிய மீன் வாயில போட்டாரு. அந்த பிரியாணிய மீன்குள்ள இருந்த பப்ளுவும் பீமாவும் நல்லா சாப்பிட்டாங்க. இப்படியே நிறைய நாட்கள் போச்சு. அப்புறம் அந்த பெரிய மீனை பத்தி எல்லா படகோட்டியும் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் தைரியசாலியான மீன்காரன் விக்ரம் சிங்க்கு தெரிய வந்துச்சு. அவன் அவனோட படகை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போனான்.
உன்னை நீ ரொம்ப புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டல, நான் உன்னை விட மாட்டேன். சீக்கிரமா எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கூட இல்லைன்னா உன்னை சாப்பிட்ருவேன்.
அவங்க ரெண்டு பேரோட குரலை கேட்டு விக்ரம் சிங்க்கு புரிஞ்சு போச்சு, இங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு. அவன் மீன் கிட்ட என்ன சொன்னானா, ஹே மீன் ராணியே, நீங்க சாப்பிடுறதுக்கு என்கிட்ட சுவையான உணவு இருக்கு, அத தயவு செஞ்சு சாப்பிடுங்க. பீமாவும் பப்ளுவும் சுவையான சாப்பாட்டை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அதுல விக்ரம் சிங் தூக்க மாத்திரைய கலந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையும் சாப்பிட்ட உடனே பீமாக்கும் பப்ளுக்கும் தூக்கம் வந்துச்சு. அப்புறம் அந்த மீன் ஒரே இடத்துல நின்னுட்டு இருந்துச்சு. அந்த சமயம் விக்ரம் சிங் அந்த மீனுக்குள்ள நுழைஞ்சாரு. ஒரு வழியா அவன் மீனுக்குள்ள நுழைஞ்சிட்டான். அப்புறம் பப்ளு பீமாவோட கூட்டு வெளியில தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி தான் விக்ரம் சிங்கோட புத்திசாலித்தனத்தால எல்லா படகோட்டிகளுக்கும் அந்த மாய மீன் கிட்ட இருந்து விமோச்சனம் கிடைச்சிச்சு.
Please subscribe.